ஹலோ ஹாய் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் என்ன அப்படின்னா கேரளா லாட்டரி கெஸிங் தான் பார்க்க போகிறோம். 23/12/2025க்கான கேரளா லாட்டரி கெஸிங்கில் ஸ்ரீசக்தி 499 தான் குழுக்கள் நம்பர் நண்பா. இன்றைக்கான கேரளா லாட்டரி கெஸிங்கை வின்னிங் 100% எடுத்து கொடுத்துட்ருக்கோம். வாங்க வீடியோ கொடுக்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை வந்து புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணி விட்ருங்க. அப்போ தான் நம்ம தொடர்ச்சியாக வின்னிங் கொடுக்குற நம்பர் உங்களோட கணிப்பில் வரக்கூடிய நம்பர் என்னோடய கெஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். என்னோடய கெஸிங்கில் வர நம்பர் உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம் நண்பா. இப்போ நேற்றைக்கான நம்பர் தான் பார்க்க போகிறோம். பார்த்தோம்னா நேற்றைக்கான 22/12/2025க்கான கேரளா லாட்டரி கெஸிங்கில் நமக்கு ஆகாயத்ரா 34 குழுக்களில் 100% சொல்லியிருந்த வெற்றி. இங்கே பார்த்தீங்கன்னா 275 நேற்று ரிசல்ட்டு. 275ல் நம்ம எப்படி எடுத்து கொடுத்துருக்கோம்னு பாருங்கள். 275க்கு நமக்கு வந்து 7 வந்து பி போர்டில் நமக்கு வந்து பாஸ் ஆகிருக்கு நண்பா. சொன்னபடி பி போர்டில் நமக்கு வந்து பாஸ் ஆகிருக்கு 7. நான் வந்து ஆல் போர்டெலாம் ஒரு நம்பர் தான் சொல்லுவேன், 2 3 நம்பர்லாம் சொல்ல மாட்டோம். சிங்கிள் டிஜிட் நம்பர் கொடுத்து ஒரு தரமான வெற்றி கொடுப்போம். ஒரு சில நாள் மிஸ் ஆன ஒழிய மற்ற நாள் எப்பொழுதுமே நம்ம வெற்றி தொடர்ச்சியாக இருப்போம். அதனால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி விட்ருங்க மறக்காமல். அதே போல் சிங்கிள் டிஜிட்டில் பார்த்தோம்னா 275க்கு நம்ம ஏ போர்டில் சப்போர்ட் நம்பராக நமக்கு வந்து 2 கொடுத்துருந்தோம். 2 வந்து பாஸ் ஆயிடுச்சு. 3 கொடுத்தோம் ஸ்ட்ராங்காக. ஸ்ட்ராங் இல்லாமல் நம்ம சப்போர்ட்டில் அந்த 3 வராதத்தில் 2 வரும்னு சொல்லியிருந்தோம். சொன்னபடி பாஸ் ஆயிடுச்சு. அதே போல் 9 4 கொடுத்தோம் பி போர்டில், ஜஸ்ட்டு மிஸ். நமக்கு வந்து 7 வந்து நமக்கு வந்து சி போர்ட்லேயே நம்ம வந்து மாற்றி கொடுத்துட்டோம். சி போர்டில் நமக்கு சப்போர்ட் நம்பராக கொடுத்த நம்பர் 5 வந்து பாஸ் ஆயிடுச்சு நண்பா. ஜஸ்ட்டு இந்த 7 இங்கே எடுத்திருந்தோம்னா தரமான வெற்றி எடுத்துருக்கலாம். நேற்று நம்ம சேனல் நம்ம வீடியோவில் கமெண்ட் பண்ணியிருந்தால் நிறைய பேர் பார்த்தோம்னா கரெக்டான கெஸ்ஸிங்கை வந்து எடுத்திருந்தீங்க. அவங்க எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். ஜஸ்ட் ஒரு நம்பர் தான் மிஸ் ஆச்சு. 215 எடுத்து வச்சுருந்தாங்க. 725, அதாவது 3 நம்பரையுமே எடுத்து ஜஸ்ட் ஒரு நம்பரில் மாற்றி வச்சுருந்தாங்க. அவங்கெல்லாம் கரெக்டான கணிப்பு எடுத்திருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஜஸ்ட்டு போர்டு மட்டும் மாறி இருந்துச்சு, இல்லைன்னா தரமான வெற்றி எடுத்திருந்தாங்களாம். அவங்க எல்லாருமே வாழ்த்துக்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற எல்லாருமே வாழ்த்துக்கள், வெற்றி பெற வாழ்த்துக்கள். அடுத்து பார்த்தோம்னா டபுள்ஸு நமக்கு வந்து பார்த்தோம்னா 25 ஏசியில் 25 வந்து நமக்கு பாஸ் ஆகிருக்கு நண்பா சொன்னபடி. அதுக்கு முதல் தினம் வந்து பார்த்தோம்னா 61 நம்ம கொடுத்துருந்தோம். ஏபியில் வந்து பாஸ் ஆகியிருக்கோம். நமக்கு வந்து எப்பொழுதுமே உங்களோட என்னோடய கெஸ்ஸிங்கில் வர நம்பர் உங்கள் கணிப்பில் வந்தால் மட்டும் எடுத்துக்கலாம், கட்டாயப்படுத்த கிடையாது நண்பா. இதே போல் நம்ம வந்து ஸ்ட்ராங்காக 2 கொடுத்துருப்போம். பாக்ஸில் பார்த்தோம்னா அதே போல் ஏசியில் நம்ம வந்து கரெக்டாக பாஸ் ஆகி ஜஸ்ட்டு ஒரு நம்பர் 215 7 கொடுத்துருந்தோம்னா ஒரு தரமான ஒரு வெற்றியாக இருந்திருக்கும் நண்பா. ஜஸ்ட்டு மிஸ் ஆயிடுச்சு.
இது போல் இல்லாமல் ஒரு தரமான கெஸ்ஸிங்கை இன்றைய ஆட்டத்தில் கொடுக்கலாம். வெற்றி இன்றைக்கி வந்து நிச்சயம் வந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது நண்பா. என்னோடய கெஸ்ஸிங்கில் இது போல் இல்லாமல் நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமக்கு வந்து அதிக வின்னிங் வந்து கொடுப்போம். குறைந்தபட்ச நம்பரை கொடுத்து ஒரு தரமான வெற்றி எடுத்து கொடுத்துருக்க பட்சத்தில் தரமான வெற்றியோட வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி விட்ருங்க. இப்போ பார்த்தோம்னா ஆல் போர்டு தான் பார்க்க போகிறோம். ஆல் போர்டு நம்மளோட கெஸிங்னு எல்லாருக்குமே தெரியும். சிங்கிள் டிஜிட் என்னை பொறுத்தவரையிலும் இன்றைய ஆட்டம் அதே போல் நமக்கு வந்து வெற்றி நிச்சய பரிசு இருக்குது. என்னோடய கெஸிங்கில் வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பர் அப்படிங்கிற விதத்தில் நம்மளோட பெஸ்ட்டு ஆல் போர்டு நம்பர் பார்த்தோம்னா 4. 4 வந்து நிச்சயம் வந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு 100% வந்து இருக்குது நண்பா. 100% நமக்கு 4 ஆட்டத்தில் இன்றைக்கி வந்து நிச்சயம் வந்து இறங்கும். இந்த 4 எந்த போர்டில் வரப்போகுது, அதாவது A board, B board, C board, இந்த மூன்று போர்டுலேயுமே வரக்கூடிய பெஸ்ட்டு நம்பர் 4. இந்த 4 எந்த போர்டில் வருது அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்கள் கெஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம் நண்பா. கடைசி ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், அப்படி தான் சொல்கிறது புரியும் உங்களுக்கு. இப்போ பார்த்தோம்னா சிங்கிள் டிஜிட்டு, அதாவது A board, B board, C board மூன்று போர்டுலேயுமே வரக்கூடிய பெஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் நம்பர் தான் பார்க்க போகிறோம். மூன்று போர்ட்லேயுமே ஒரு பெஸ்ட்டு நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து 4 நம்ம வந்து ஆல் போர்டு சொல்லியிருந்தோம் 4. அந்த 4 வந்து நமக்கு ஏ போர்டில் நிச்சயம் வந்து இறங்கக்கூடிய ஒரு சான்சஸ் அதிகபட்ச வாய்ப்பு வந்து இருக்கு நண்பா. அதனால் கொடுத்து வச்சுருக்கோம். உங்கள் கெஸ்ஸிங்கில் உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். ஏ போர்டில் 4 வந்து நிச்சயம் வந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து 100% வந்து இருக்குது. அந்த 4 நமக்கு ஏ போர்டில் தான் வரும். நான் சொன்ன ஆல் போர்டு நம்பரு. அந்த 4 வராத பட்சத்தில் சப்போர்ட் நம்பராக வரக்கூடிய நம்பர் பார்த்தோம்னா 1. இதுதான் ஏ போர்டில் என்னோடய கணிப்பில் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பர். ஏ போர்டில் 4 1 நிச்சயம் வந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். ஸ்ட்ராங்காக நமக்கு வந்து 6 வந்து பி போர்டில் வரப்போகுது. பி போர்டில் நமக்கு வந்து இந்த மந்தில் அதிகமான ஒரு நம்பர்னு சொல்ல போனால் இந்த 6ன்னு தான் சொல்லுவோம். 6 ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இறங்க வாய்ப்பு உண்டு. நேற்றைய முதல் தினம் நமக்கு 6 வந்துச்சு. அதே போல் இந்த 6 நமக்கு இன்றைக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருக்கு நண்பா. 100% நமக்கு பி போர்டில் 6 வந்து வரும். அந்த 6 வராத பட்சத்தில் ஸ்ட்ராங்காக 3 வந்து இன்றைய ஆட்டத்தில் நம்ம 3 நிறைய பேர் எதிர்பார்த்துருப்போம். இன்றைய ஆட்டத்தில் 3 பி போர்டில் சப்போர்ட் நம்பராக நான் கொடுக்குறேன். உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். பெஸ்ட்டான ஒரு நம்பர் தான் சொல்லுவேன். சி போர்டில் நம்ம வந்து 2 நமக்கு 275 ரிசல்ட் நேற்று. நமக்கு ஏ போர்டில் 2 வந்து பாஸ் ஆனிச்சு. அந்த 2 நமக்கு சி போர்டில் ஸ்ட்ராங்காக இறங்கக்கூடிய நம்பரு 100% நமக்கு சி போர்டில் 2 வந்து இறங்க போகுது.
உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம், கட்டாயப்படுத்த கிடையாது. விருப்பம் இருந்தால் மட்டும் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து சி போர்டு தான் பார்த்தோம். சி போர்டில் 2 வந்து சொல்லியிருக்கோம். சப்போர்ட் நம்பர் பார்த்தோம்னா சைபர். நமக்கு சைபர் வந்து ஸ்ட்ராங்கான நம்பர் தான் சொல்லுவோம். சைபர் வந்து நான் எந்த போர்டில் பாக்ஸில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு நம்பராக கொடுக்குறேன். உங்கள் கெஸிங்கில் இது போல் நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். சி போர்டில் 2 சைபர். இதுதான் என்னோடய பெஸ்ட்டு சிங்கிள் டிஜிட். ஏ போர்டில் 4 1, பி போர்டில் 6 3, சி போர்டில் 2 சைபர். உங்கள் கெஸிங்கில் இது போல் நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். பெஸ்ட்டு நம்பர் வந்து கொடுத்துருக்கோம். இப்போ பாக்ஸ் நம்பர் தான் பார்க்க போகிறோம். ஏபி பிசி ஏசி ஒரு பெஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் நம்பர் தான் கொடுக்க போகிறோம். என்னோடய கெஸிங்கில் வரக்கூடிய பெஸ்ட்டு நம்பர், அதாவது நம்ம என்ன சிங்கிள் டிஜிட்டில் எடுப்போமோ அதை வந்து அப்படியே வந்து பாக்ஸ் நம்பராக கொடுப்போம். எல்லாருக்குமே தெரியும். 46 56 13. ஒரு டிஃப்ரெண்ட் மைக்கில் ஏ போர்டில் நமக்கு 1 வரக்கூடிய ஒரு சான்சஸ் வந்து இருக்குது நண்பா. அதனால தான் கொடுத்துருக்கோம். பி போர்டில் ஸ்ட்ராங் வந்து கொடுத்துருக்கோம். சப்போர்ட் நம்பரை கொடுத்த நம்பர் 3 13 நமக்கு ஸ்ட்ராங்காக வரும். அதே போல் பிசியில் பார்த்தோம்னா 62 ஒரு பெஸ்ட்டு நம்பர் தான் சொல்லுவேன். அதே போல் நமக்கு 30 10 இதுதான் பிசியை பொறுத்தவரையிலும் ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பர் சொல்லுவேன் நான். என்னை பொறுத்தவரையிலும் ஏசியை பொறுத்தவரையிலும் ஒரு 40 நமக்கு ஏசி சி போர்டில் நான் சைபர், ஏ போர்டில் 4, அதாவது 40 12, அதன் பிறகு பார்த்தோம்னா 42. இதுதான் என்னோடய பெஸ்ட்டு கணிப்பு நம்பராக இருக்கும் இன்றைய ஆட்டத்தை பொறுத்தவரையிலும். ஏபியில் 46 56 13, பிசியில் 62 30 10, ஏசியில் 40 12 42. உங்கள் கணிப்பில் இது போல் நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். கட்டாயப்படுத்த கிடையாது. பெஸ்ட்டு நம்பர் தான் நான் சொல்லுவேன் என்னை பொறுத்தவரையிலும் இது. இப்போ நம்ம 3 டிஜிட் பாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். பாக்ஸை பொறுத்தவரையிலும் ஒரு best important number 3 digit box ஒரு பெஸ்ட்டு நம்பர் தான் பார்க்க போகிறோம். உங்களோட கெஸ்ஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். என்னோடய கெஸ்ஸிங்கில் வரக்கூடிய நம்பர் வந்து பார்த்தோன்னா உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். பார்த்தோம்னா 432 432 962, அதே போல் 462. சி போர்டில் ஸ்ட்ராங்காக சொன்னனால சி போர்டில் 2 வந்து நிச்சயம் வரக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது நண்பா. அதனால் கொடுத்து வச்சுருக்கோம். 432, 962, 462, அதே போல் 430. ஏசியில் நமக்கு ஏசியில் வந்து 4 0 வந்து வரக்கூடிய வாய்ப்பும், பி போல் ஸ்ட்ராங்காக 3 வந்து இறங்கக்கூடிய சான்சஸ் வந்து இருக்குது. அதே போல் 160. நமக்கு வந்து பார்த்தோன்னா 1 வந்து ஏ போர்டில் வரக்கூடிய சான்சஸ் வந்து அதிகபட்ச வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால் கொடுத்து வச்சுருக்கோம். 160, 342. ஒரு டிஃப்ரெண்ட் மேக்கிங் நம்பரில் நமக்கு வந்து பி போர்டில் 4 வந்து இறங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இதுதான் என்னோடய பெஸ்ட்டான ஒரு பாக்ஸ் நம்பர். 432, 922, 422, 430, 160, 342. உங்கள் கெஸிங்கில் இது போல் நம்பர் வந்து தாராளமாக வச்சுக்கலாம். வெற்றியோட நெக்ஸ்ட் வீடியோவில் வெற்றியோடு பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இந்த நம்ம சேனலை கடைசி வரையும் பார்த்ததுக்கு நன்றி. பார்த்தோம்னா நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. நன்றி, வணக்கம்.